மகரம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்று முதல் இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சனி போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமென்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் மிகவும் பலமாக உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டு பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு விதங்களான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் துறை கலைத்துறையில் அபரிவிதமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி கண்டிப்பாக வருகிறது. எப்படிப்பட்ட காரியத்தடைகளாக தாமதங்களாக சிரமங்களாக சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் செவ்வாயின் சப்தம பார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது அதிர்ஷ்டமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் கால்நடை பராமரிப்பு கால்நடை வளர்ப்பு போன்ற விஷயங்களிலும் நிறைந்த முன்னேற்றங்களையும் பண தன லாபங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்ற அமைப்பில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் உச்சநிலையில் சூரியன் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். எவ்வளவுதான் உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் அதிகரித்தாலும் அவற்றிற்கான அதிக அளவில் ஆதாயங்களும் வருமானங்களும் லாபங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பொறுப்புகளும் பதவிகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் நிரந்தரமான வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்.
உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனுடன் புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிதானமாக அவசரப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் இந்த காலகட்டத்தில் பொறுமையுடன் பல்வேறு விதங்களான விஷயங்களை அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எப்படிப்பட்ட சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் எல்லாவிதமான பணிகளையும் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. சந்திரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலும் ஜென்மராசியிலும் குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 2ஆம் இடத்திலும் சஞ்சரித்துக் கொண்டு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சந்திரனைப் பொறுத்தமட்டில் திட்டமிட்ட விஷயங்களை துல்லியமாக அதிவிரைவாக நுணுக்கமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் எளிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறது. பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே நல்ல தகவல் நிறைந்து கிடைக்கின்ற சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக கிரகநிலைகள் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் குரு பலமாக உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வரக்கூடிய முதல்தர யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. நீண்ட காலங்களாக சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் நிறைந்து இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை நிச்சயமாகவே நீக்கி முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை குரு தெளிவுபடுத்துகிறார். குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான தடை தாமதங்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியையும் இனிமையையும் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும். வெகுகாலங்களாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்கும்.
கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் எளிதாக நிறைந்து கிடைக்கும். சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நிறைந்தது என்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்தவைகளாகவும் நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற குடும்பம் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக நல்ல தெளிவு கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெளிவாக குரு உறுதி செய்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை தன்னுடைய சுபபார்வையால் பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகி முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் துளியளவான சிக்கல்களும் தடைதாமதங்களும் இல்லாமல் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்த்து இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு பலப்படுத்தி பல்வேறு விதங்களான மாறுதல்களை குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி திருக்கணிதத்தின்படி மூன்றாம் இடத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக சனி இரட்டிப்பு தன்மையோடு இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்குமான பலன்களுக்காக செயல்படுகிறார். சனி திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி முடிவு அடைந்ததற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிட்டார். சனியன் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களுமே உங்களை விட்டு விலகுவது மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்களை நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்களும் ஆரடர்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
26ஆம் தேதிக்கு பிறகு திருகணிதத்தின்படி ராகுகேதுக்களின் பெயர்ச்சி நடைபெறவிருக்கிறது. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தருணங்களில் சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கின்றன. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் எந்தவிதமான தங்குதடையும் இன்றி உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.